UNIFORM சர்வீஸ் போகணும்னு ரொம்ப ஆசை. எக்ஸாம் அப்பப்போ எழுதுவேன், போலீஸ் எக்ஸாம் படிக்காதே போய் எழுதுவேன். படித்து நாமளும் பாஸ் ஆகணும்னு ஒரு நிலமை வந்துச்சு. ஏன்னா ஊரில் எல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அது படிக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா நிறையா கஷ்டம் வரும். ஏன்னா பண கஷ்டம், வீட்டில் பிரச்சனை, படிக்க விட மாட்டாங்க, வீட்டில் சண்டை, அது இதுன்னு நிறையா. எல்லாம் பஸ்ஸுக்கே காசு இருக்காது. இதெல்லாம் தாண்டி தான் ஆள் வலி எடுத்தாலும் சரி மாத்திரை டேப்லெட் அந்த மாதிரி எதுவுமே எடுத்தது கிடையாது. ஏன்னா பலகை இருக்குது, பலகைகள் இருக்குது, மண் கொஞ்சம் மேலாக இருந்துச்சு. நமக்கு அது கொஞ்சம் மைனஸ் பாயிண்டாக போய். முன்னாடி போனவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக லா டபுள் ஸ்டார் யாருமே போடல. அதெல்லாம் பார்க்கல வந்து நமக்கும் வராது அந்த மாதிரிலாம் தோணும். அவளுக்கும் இங்கிலீஷ் வராது. இன்டர்வியூனாவே இங்கிலீஷ் அதிகமாக கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. interview கால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹால் கூட்டி போவாங்க. அங்கே வந்து அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுரேந்தர் சீனிவாசன். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மலப்படி வட்டம் பழனிபுரம் எனும் கிராமத்தை சேர்ந்தவன். நான் சமீபத்தில் நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாமில் தேர்ச்சி பெற்று தாலுகா எஸ்ஐயாக செலக்ட் ஆகியிருக்கேன். தாலுகா எஸ்ஐ போஸ்ட் கிடச்சிச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா எக்ஸாம் பாஸ் பண்ணேன், ஃபிசிக்கல் கிளியர் பண்ணிட்டேன், ஃபிசிக்கல் ஃபுல் ஸ்டார் அடித்தேன். அடுத்து interview ரெடி ஆகிறப்போ வந்துட்டு எப்படின்னே எனக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறது என்னென்னு ஒன்றுமே ஐடியாவே இல்லை. எனக்கு அவ்வளோக்கும் இங்கிலீஷ் வராது. இன்டர்வியூனாவே இங்கிலீஷ் அதிகமாக கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. சரி, அதுக்காண்டி ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் யூடியூப்பில் நிறையா சர்ச் பண்ணேன். அப்போ இப்போ தேடிட்டே இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா kaaki en kadhalan அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் thangaraju சார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு si exam பாஸ் பண்ணிட்டு இன்டர்வியூக்காண்டி ரெடியான மாணவர்கள் நிறையா மோ கோச்சிங் கொடுத்துருந்தாரு, மோட்டிவேஷன் பண்ணியிருந்தார். சாரை நான் தொடர்பு கொண்டேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சு படிச்சிருந்தேன், தமிழ் தான் சார் அவ்வளோ போகிறோம், இங்கிலீஷ் அவ்வளோக்கும் வராதுங்க சார், interview நினச்சா பயமாக இருக்குது சார், அந்த மாதிரி சாருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன். சார் வந்து ஒரே வார்த்தையாக interview நினச்சி பயப்படாத, ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் சார் அப்புறம் ஒரு குரூப்பில் ஒன்று ஆட் பண்ணியிருந்தார். அது வந்து interview எப்படி ரெடி ஆகிறதுன்னு ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தார். அது குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டார். காவல்துறை நேர்முக தேர்வுக்கான வெற்றிக்கான வழிகாட்டி அந்த புக்கு சார் ஒன்று ரெடி பண்ணி கைப்பட எழுதின புக்கை வந்து எனக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி அனுப்பி வச்சுட்டாரு. ஃப்ரீயாக தான் எனக்கு அனுப்பியிருந்தார். நான் அந்த புக்கை படிச்சிட்டேன். இந்த புக்கு ஃபுல்லாக படிக்க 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 எப்படி அந்த interview அணுகிறது, எப்படி அட்டன் பண்ணுறது ஃபுல்லாகவே இதில் வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஆ என்ன அதுக்காண்டி நம்ம எஃபெக்ட் போகணும், நிறைய தரவுல ரெடி பண்ணுவோம், அது அது ஒரு ஐடியா இருந்துச்சு. ஒரு சார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி புக்கு படிச்சிட்டேங்க சார், ஃபுல்லாக வெரி வெரி யூஸ்ஃபுல் சார் சார்ட்ட சொன்னேன். சார் ஓகே அடுத்து ரெடி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க சார். சரி அடுத்து வருவோம். சார் ஒரு கேட்டிருந்தார், நான் si exam பாஸ் பண்ணிட்டேன், தாலுகா எஸ்ஐ கிடச்சிருச்சு சார்ட்ட, இந்த மாதிரி கிடச்சிருச்சிங்க சார் அப்படின்னு சொன்னேன். சார் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ எப்படி ரெடி ஆகணும், எப்படி உன் ப்ரிப்பரேஷன் இருந்துச்சு அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ண சொல்லியிருந்தாரு. அடுத்து வர பசங்களுக்கு உன்ன மாதிரி ஏழை மாணவர்கள் வந்து அது உதவியாக இருக்கும் சார் கேட்டிருந்தாரு. அதனால் இந்த வீடியோ சார் கண்டி தான். சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா ஒரு மூணு பார்ட்டாக பிடிக்க சொன்னார். எக்ஸாம் எப்படி ரெடி பண்ணேன், அடுத்து ஃபிசிக்கலுக்கு எப்படி ரெடி ஆனேன், interview எப்படி ரெடி ஆனேன், இது ஒரு மூணு பார்ட்டாக சார் ரெடி பண்ண சொன்னார். ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸாம் நான் எப்படி ரெடி ஆனேன் அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வா வாழ்க்கை வரலாறு ஒரு சின்னதாக ஒரு சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் தான். நான் படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். டிகிரி வந்து இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி கவர்மெண்ட் காலேஜில் தான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு ஒரு ஒன் இயர் வந்து ப்ரைவேட் வேலைக்கு போயிருந்தேன். குவாலிட்டி இன்ஜினியரிங் தான் இருந்திருந்தேன். மாதம் பாஞ்சாயிரம் சம்பளம். அது கொரோனா டைமில் வந்துட்டு வேலை வேலையிலேருந்து வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கறதுலே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த வேலை எனக்கு பிடிக்கல, செய்கிறதும் கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா நம்ம நான் காலேஜ் படிக்கல என்சிசியில் இருந்தேன். அதனால் வந்துட்டு UNIFORM சர்வீஸ் போகணுன்னு ரொம்ப ஆசை.
ஆனால் எக்ஸாம் அப்பப்போ எழுதுவேன். போலீஸ் எக்ஸாம் படிக்காதே போய் எழுதுவேன். படிக்காமல் எழுதி அந்த ஒரு cut off வைக்கிறாங்கன்னா அதோட அஞ்சு மார்க் ஆறு மார்க் கம்மியாக எடுத்துருப்பேன். அது ஒன்றும் செட்டில். ஒரு நாலு டைம் மூணு டைம் அந்த மாதிரி எழுதியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் மாதம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லைனாக எக்ஸாம் நிறைய வந்துடுச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஒரு கோச்சிங் சென்டர் ஜாயின் பண்ணேன். அங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் எஸ்ஐக்கு நடத்தலை, டிஎன்பிஎஸ்சின்னு தான் நடத்துனாங்க. சரி அப்படியே ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருந்துச்சு. குரூப் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே குரூப் டூ எழுதினேன். அடுத்தது குரூப் ஒன் எக்ஸாம் வந்துருந்துச்சு. si exam, அதுலேயும் si exam ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு si exam எழுதிருந்தேன். அதில் எக்ஸாம்லேயே ஒரு மார்க்கில் போயிடுச்சு. ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கில் தோல்வி அடைஞ்சிட்டேன். அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாம் இருந்துச்சு, அது எழுதினேன். அதுலேயும் டிஎன்பிஎஸ்சி பக்கமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அது படிக்கணும்னு ஆர்வம் ஒன்றும் வரல. திரும்பியும் வெல் ப்ரிப்பேராக நல்லா முயற்சி பண்ணி ஒரு லாஸ்ட்டாக ஒரு போலீஸ் எக்ஸாம் நவம்பர் மாதம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். போலீஸ் எக்ஸாமுக்காண்டி நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தேன். என்னென்னா ஆறுலேருந்து பத்து வரைக்கும் போலீஸ் எக்ஸாம் சிலபஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸ்ன்னு சொல்ல ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஃபுல்லாக ஃபுல்லாக படிக்க சொல்லிட்டாங்க. எதுலேருந்து கொஸ்டின் எதுலேருந்து தனித்தனியாக சிலபஸ் தெரியல போலீஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். அதனால் ஆறு டு பத்து வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். பண்ணிட்டு போய் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தேன். கரெக்டாக அவங்க வச்ச cut off அதே cut off எடுத்திருந்தேன். ஐம்பத்தெட்டு வச்சுருந்தாங்க, அதே ஐம்பத்தெட்டு நான் போட்டிருந்தேன். ஃபிசிக்கல் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஃபிசிக்கல் வந்துருந்துச்சு. அதையும் நல்லா ஃபுல் ஸ்டார் அடிச்சிருந்தேன். ஆனால் ஓவரால் அதில் போயிடுச்சு. ஓவரால் போனோடனே என்ன பண்ணிட்டேன், சரி இதுக்கப்புறம் ப்ரைவேட் வேலைக்கு போயிடலான்ட்டு ஒரு ஐடியா. நாங்கள் ஒரு ஆறு ஆறு பேர் ஏழு பேர் ஒட்டுக்கா எழுதியிருந்தோம் ஒரே இன்ஸ்டியூட்லேருந்து. என்னாச்சுன்னா ஒரு நாலு பேர்த்துக்கு கிடச்சிருச்சு. என் தம்பிக்கு அது என் தம்பியும் ஒருத்தன் அவனுக்கும் கிடச்சிருச்சு. அவனுக்கு கிடைக்கவும் என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால் வந்து ப்ரைவேட் வேலைக்கு போக முடியல. சரி திரும்பி ஒரு படித்து நாமளும் பாஸ் ஆகணும்னு ஒரு நிலமை வந்துச்சு. ஏன்னா ஊரில் எல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு சரி நாமளும் போனால் தான் நமக்கு நமக்கு கொஞ்சம் மரியாதை அந்த மாதிரி வீட்லேயும் சொன்னாங்க, நமக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணேன், திரும்பியும் என்னோடய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. எப்போனா நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பரில் படித்தேன். அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் கேப் ஆயிடுச்சு. திரும்பி மார்ச்சில் என்னுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே படிக்க ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாமு. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து அந்த சிலபஸ் எடுத்துட்டேன். சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். லெவன்த்து டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸில் எந்தெந்த பாடம் இருக்கோ அது மட்டும் குறித்து அது மட்டும் படித்தேன். கடைசி ஒரு மூணு மாதம் லைப்ரரியில் தான் ஃபுல்லாக இருந்தேன். லைப்ரரியில் இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக இருப்பேன். நான் மட்டும் தனியாக ஒரு மூலை ஒரு மூலையில் பெஞ்சில் நான் மட்டும் தனியாக உட்காந்து நான் மட்டும் படிச்சுட்டு இருப்பேன். எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரியில் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் படித்தாங்க. ஆனால் நான் மட்டும் தான் ஃபுல்லாக ப்ரிப்பேராக படிச்சுட்டு இருப்பேன். சைக்கோ மாதிரி படிச்சுட்டு இருப்பேன். பசங்க வெளியே கூப்பிடுவாங்க, வாடா போடா சுற்றலாம் அந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. ஆஹா என்னோட என்ன போனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போலீஸ் எக்ஸாமில் தோல்வி அடைஞ்சிட்டேன். அது என்ன சொல்லுவாங்கன்னா இவனுக்கு வராது அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனக்கு வந்து ஜெயிச்சே ஆகணும், இதில் போய் ஆகணும், இதுதான் என்னோடய லாஸ்ட் எக்ஸாம் மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி அதுக்காண்டி உட்காந்து ஏந்திரிக்கவே மாட்டேன். பசங்க டீ குடிக்க கூட கூப்பிடுவாங்க, நான் போக மாட்டேன். உட்காந்து படிச்சுட்டே இருப்பேன். எப்பயுமே படிச்சுட்டே தான் இருப்பேன்.
ஒரு ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி ஆகிட்டேன். நான் மட்டும் நோட்ஸ் எடுப்பேன், நான் மட்டும் படிச்சுட்டே இருப்பேன், திரும்பி ரிவிஷன் பண்ணுவேன், படிச்சுட்டே இருப்பேன், படிச்சுட்டே தான் இருப்பேன், எனி டைம் படிச்சுட்டே இருப்பேன். சாப்பாடு டைம் மட்டும் தான் நம்ம பிரேக் தவிர மற்றபடி ப்ரிப்பரேஷன் தான். டெய்லியும் வீட்டிலேருந்து பஸ்ஸில் தான் லைப்ரரி போவேன். அப்படி போகல பார்த்தீங்கன்னா எனக்கு இடையில ஒரு இருபது நிமிஷம் இருக்கும். காலைல ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம். இந்த டைமிங் மட்டும் எப்பயும் நம்ம வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அந்த டைமிங் தான் வந்து புதுசாக ஒரு பாக்ஸு, அந்த புதுசாக எது எதெல்லாம் மைண்டுக்கு ஏறாதோ அதெல்லாம் ஃபோட்டோ மொபைலில் ஃபோட்டோ பிடிச்சிடும். அந்த மொபைல்லே தான் படிச்சுட்டு போயிட்டு படிச்சுட்டு வந்துருப்பேன். அதை கரெக்டாக அந்த அந்த டைமிங் இடைப்பட்ட டைமில் படிச்சுன்னா வச்சுக்க அப்படியே மைண்டில் இருந்துடும். அந்த மாதிரி என்னுடைய ப்ரிப்பரேஷன் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமிங் மட்டும் எப்பவுமே பஸ்ஸில் போகக்குள்ள அந்த புதுசாக படிக்கிறது மட்டும் எப்பயுமே விடுறதே இல்லை. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைட்டு பத்து மணிக்கு தூங்கினா காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். ஒரு நாளைக்கு என்னுடைய தூக்கம் வந்து ஆறு மணி நேரம் தான் இருந்துச்சு. இடையில காலைல நாலு மணிக்கு எழுந்துச்சுன்னா வச்சுக்க ஆறரை வரைக்கும் படிச்சுட்டே இருப்பேன். புதுசாக ஃபுல்லாக ஆறரை வரைக்கும் படிப்பேன். ஆறுலேருந்து ஒரு ஏழரை ஏழே முக்கால் வரைக்கும் வீட்டில் இருக்க வேலையை செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் ஏழே முக்காலுக்கு எட்டு மணிக்கு ப பஸ் வந்துடும். நான் கடைசி ஒரு மூணு மாதம் பார்த்தீங்கன்னா லைப்ரரியில் தான் படித்தேன். காலைல எட்டு மணிக்கு போனால் நைட் எட்டு மணி வரைக்கும் அங்கேயே தான் இருப்பேன், வெளியே வர மாட்டேன். எட்டு மணி த எட்டு மணி ஆனால் தான் நான் லைப்ரரி விட்டே வெளியே வருவேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு நேரம் என்னுடைய ப்ரிப்பரேஷனாக இருந்துச்சு. படிக்கிறப்ப என்னென்னா, இப்போது ஒரு புக்கை எடுத்து படிக்கிறேன்னா வச்சுக்கேன், ஃபுல்லாக படிச்சிருவேன். படிச்சுட்டு திரும்பி ரிவிஷன் பண்ணக்குள்ள சில இதெல்லாம் ஞாபகம் வராது. அது மட்டும் நான் எழுதி வச்சு திரும்ப திரும்ப அதை மட்டும் தனியாக அந்த ஒரு நோட்ஸ் அதை மட்டும் படிச்சுட்டு இருந்துச்சு. தெரியாத கொஸ்டின் மட்டும் தான் எழுதி வச்சு நான் படிப்பேன். அப்படி இந்த படிக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா நிறையா கஷ்டம் வரும். என்னென்னா பண கஷ்டம், வீட்டில் பிரச்சனை, படிக்க விட மாட்டாங்க, வீட்டில் சண்டை, அது இதுன்னு நிறையா நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு என்ன பண்ணுவோம், பஸ்ஸுக்கே போவேன். எனக்கு சில டைம்லாம் பஸ்ஸுக்கே காசு இருக்காது. இதெல்லாம் தாண்டி தான் பசங்கள்கிட்ட யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி கடை கடை வாங்கி அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் படிச்சுட்டு இருக்கக்குள்ளே நிறைய பார்ட் டைம் ஜாப் போவேன். என்னென்னா பாக்குத்தோப்புக்கு, எங்கள் ஊரில் பாக்குத்தோப்பு வந்து ஃபேமஸ்ஸு. என்னென்னா காலைல நாலு மணிக்கு போயிட்டு ஒரு பாக்குத்தோப்பில் இருக்க பாக்கெலாம் அறுத்து மூட்டை பிடிச்சி கொண்டு வந்து இறக்குறது தான் வேலை. அதுக்கு பார்ட் டைமாக போவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கேட்ரிங் சர்வீஸ் அடிக்கடி பசங்க லைப்ரரியில் இருந்தனால லைப்ரரி பசங்கள்லாம் கேட்ரிங் சர்வீஸ் போவாங்க. அப்போ அவங்க கூட நானும் போயிடுவேன். கேட்ரிங் சர்வீஸ் போயிருக்கேன். நான் டைலரு, சின்ன வயசுலேருந்தே நான் டைலரு. எப் எப்போல்லாம் துணி தைக்க ஏதோ ஆர்டர் அதிகமாக இருந்தால் என்னை கூப்பிடுவாங்க, அப்போல்லாம் போய் தைப்பேன். ஒரு சட்டை ஃபுல்லாக நான் தைச்சிருவேன். என் எங்கள் அப்பா வந்து டைலரு, நான் டைலர் ஆகணும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து ஏற்றுக்கல. அது நீ படித்த படிப்புக்கு தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு துணியை எங்கள் அப்பா தைக்க கற்றுக் கொடுக்கல. ஆனாலும் எங்கள் அப்பாவால் டைலரிங் வேலை செய்ய முடியல. அவருக்கு விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அப்பா அம்மா விவசாயம் தான் பண்ணுறாங்க. இப்படியே நான் வேலைக்கு போயிட்டு படி படிக்கவும் செய்வேன். படிச்சுட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு ரெண்டரை மாதம் சிலபஸ் நல்லா ஃபுல் ப்ரிப்பேராக கவர் பண்ணேன். கவர் பண்ணிட்டு கடைசி ஒரு பாஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் மட்டும் வச்சுக்கிட்டேன். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது வாக்கில் நடந்துச்சு. கடைசி ஒரு பாஞ்சு நாள் வந்து ஃபுல் ஒரு ரிவிஷன் மட்டும் வச்சுட்டேன். என்னென்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஒவ்வொரு நாள், ஹிஸ்ட்ரி ஒரு அஞ்சு நாள், பாலிட்டி ரெண்டு மூணு நாள், எக்கனாமிக்ஸ் ரெண்டு நாள், ஜியாகிரஃபி ஒரு நாலு நாள், இந்த மாதிரி ஒரு கடைசி ஒரு பாஞ்சு நாள் ஃபுல் ரிவிஷன் கொடுத்துட்டு போயிட்டு அட்டன் பண்ணேன். எக்ஸாம் எழுத போக்குள்ள பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் போட்டிருந்தோம். சேலம் மாவட்டத்தில் கணேஷ் காலேஜ் ஒரு காலேஜ் போட்டிருந்தாங்க. அங்கே போனோம். பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் பக்கமாக போட்டிருந்தாங்க.
போயிட்டு எக்ஸாம் ஹால் போயிட்டோம். காலைல பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம், மதியானம் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமு. காலைல மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உள்ளார போயிட்டோம். போயிட்டு எக்ஸாம் ஹாலில் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாங்க, ஓஎம்ஆர் சீட்டு கொடுத்துட்டாங்க. நான் எடுத்தோன்னே என்ன பண்ணேன்னா சைக்காலஜி தான் போட்டோம். ஏன்னா ஜிகே முடிச்சுட்டு சைக்காலஜி வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க டைம் கிடைக்காது, மைண்டு வராது. அதனால் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு யோசிக்கிறது வந்து சைக்காலஜி போட்டு அந்த நாற்பதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தமிழ் இங்கிலீஷு போட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே ஜிகே பக்கம் வந்தேன். நல்லா இருந்துச்சு, டைமிங் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நல்லபடியாக முடித்தேன். முடிச்சுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஓகே எல்லாம் திரும்பி ஒரு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே நல்லபடியாக முடிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மதியானம் தமிழ் எலிஜிபிள் நடந்துச்சு. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு மணி நேரத்துல முடிச்சிட்டேன். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நினைக்கிறேன். ஒரு முக்கால் மணி நேரம் சும்மாவே தான் உட்காந்துருந்தோம். தமிழும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தேன். ஏன்னா தமிழ் தான் நம்ம எடுத்தோடனே ஃபஸ்ட்டு படிச்சு முடிச்சது தமிழ் தான். அதனால் தமிழ் வந்து எப்பயுமே ஈஸி தான். எக்ஸாம் நல்லபடியாக முடித்தேன். எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. ஓகே இந்த தாட்டி நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், கிடச்சிரும் அந்த அப்பயே ஒரு நம்பிக்கை, அப்பயே ஒரு ஹாப்பி தான். ஏன்னா எக்ஸாம் எழுத போகல பார்த்தீங்கன்னா அப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு ஒரு காலேஜில் போட்டாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து என்னடா இவ்வளோ பேர் எழுதுறாங்க அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஈஸி ஈஸினாங்க. ஓகே எழுதி முடிச்சிட்டோம். அடுத்து எக்ஸாம் முடித்தோடனே எல்லா யூடியூப் சேனல்லையும் ஒரு மா இது போட்டிருந்தாங்க, இவ்வளோ தான் cut off வரும், ஒரு ப்ரிடிக்ஷன் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோம், ஓகே நம்ம ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம் அப்படின்ட்டு அடுத்து ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் ஆனேன். முடிச்சுட்டு வந்துட்டேன். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் ஒரே கஷ்டமாக போச்சு. வீட்டில் பண கஷ்டம் வந்துருச்சு. அதெல்லாம் என்ன பண்ணிட்டேன், நான் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போலீஸ் எக்ஸாம் எழுதிட்டு ஃபிசிக்கல் அட்டன் பண்ணதால எனக்கு அதை பற்றி ஐடியா இருந்துச்சு. அதை பற்றில ஓரளவுக்கு பண்ணிடுவேன்னு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் வேலைக்கு போயிடுவேன். காலையில் ஈவினிங் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன். என்னென்னா டெய்லியுமே ரெகுலராக போயிடுவேன். காலைல ஒன்று ஒன்றரை கிலோமீட்ரு இல்லைனா மூணு கிலோமீட்ரு டே ரெகுலராக ஓடிடுவேன். ஒரு நாளைக்கு ஒன்றரை கிலோமீட்டர் ஓடணும், ஒரு நாளைக்கு மூணு கிலோமீட்டர் ஓடிடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு லா எனக்கு வந்து கயிறு ஏறுறது இப்போ விட்டாலும் எப்போ விட்டாலும் கயிறு ஏறிடுவேன். ஆனால் அந்த லாங் ஜம்ப் மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்காண்டி காலுக்கு மட்டும் ஹெவியாக ஒர்க் அவுட் போடுவேன். என்னென்ன லாங் ஜம்ப் தரணுமோ அத்தனை ஒர்க் அவுட் போடுவேன்னு வச்சுக்க. வலிக்குது அதெல்லாம் என் கால் வலி எடுத்தாலும் சரி மாத்திரை டேப்லெட் அந்த மாதிரி எதுவுமே எடுத்தது கிடையாது. வலிச்சாலும் வலியை தாங்கிக்குவேன். வீட்டுக்கு வருவேன், சுடுதண்ணி ஒத்தடம் கொடுப்பேன், அவ்வளோதான் தவிர மாத்திரை ஊசி அந்த மாதிரி எதுவுமே போடுறது கிடையாது. வலியை தாங்கிக்கணும். வலியை தாங்க தாங்க வந்து கால் வந்து செட் ஆயிருன்னு வச்சுக்க. அந்த மாதிரி காலு மட்டும் தான் ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். அடிக்கடி மாடலுக்கு போய் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பேன். மாடல் எங்கெங்கெல்லாம் மாடல் மாடல் ஃபிசிக்கல் போடுறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ணிட்டு என்னுடைய என்னென்னா நிறைய அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் அங்கே என்ன என்ன மிஸ்டேக் வரும், அந்த பயம் பதட்டம்லாம் போகணும்னு வச்சுக்க. ஓகே நல்லா இருந்துச்சு. அப்புறம் எக்ஸாம் போனேன். ஃபிசிக்கல் வந்து எங்கன்னா நான் சேலம் மாவட்டம், எனக்கு ஃபிசிக்கல் வந்து கோயம்புத்தூரில் போட்டிருந்தாங்க. ஒரு மூணு நாலு மாவட்டம் சேர்த்து கோயம்புத்தூரில் ஃபிசிக்கல் போட்டிருந்தாங்க. அங்கே போயிருந்தோம். மொதல் நாள் வந்து just height measurement, certificate verification இது மட்டும் ஆயிரத்தி இரநூறு இது மட்டும் நடந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் பேட்சுக்கு முன்னாடி பேட்ச் தான் எனக்கு ஓட விட்டாங்க ஆயிரத்தி ஐநூறு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை.
சாப்பிடவே இல்லையா. அங்கே ஈவினிங் வாக்கில் தான் எனக்கு சாப்பாடு கொஞ்சம் கிடச்சிது. அதை மட்டும் சாப்பிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓடினேன். கிட்டத்தட்ட நான் தான் ஒரு லாஸ்ட் பேட்ச் முன்னாடி மூணு மணிக்கு தான் ஓடணும்னு நினைக்கிறேன். வெயிலே இருந்தோம், ஃபுல்லாக இருந்தோம். இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டாங்க, ஓடிட்டோம். அடுத்த நாள் காலையிலே திரும்பி மெயின் ஈவெண்ட்டை நடக்க ஆரம்பிச்சிருச்சு, வர சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலைல மொதல் ஆளாக போனோம். ஃபஸ்ட்டு பேஜாக போயிருந்தோம். ஃபஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்கன்னா போயிட்டு ஃபஸ்ட் ஆளாக ரோப் ஏறினேன். ஃபஸ்ட் ஆளாக ரோப் ஏறி ரெண்டு ஸ்டார் அடித்தேன். ரெண்டு ஸ்டார் அடித்தோன்னே எல்லாம் ஜோராக கை தட்டினாங்க. ஒரு பேஜில் பத்து பேர் தான் நாங்கள் போனோம். ஃபஸ்ட் ஆளாக கயிறு ஏறிட்டேன். அடுத்து வந்து லாங் ஜம்ப் கூட்டி போனாங்க. லாங் ஜம்பில் வந்து ஏழு பேர். ஏழு பேருங்குள்ளே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாவது பேட்சாக என்னமோ லாங் ஜம்ப் போனேன். நான் பார்த்தீங்கன்னா லாங் ஜம்பில் வந்து எப்பயுமே கரெக்டாக அக்யூராக தான் இருந்துச்சு. அந்த நாலரை மீட்டர் நாலரை மீட்டர் கொஞ்சம் தான் தாண்டி என்னால் குதிக்க முடிஞ்சுது. என்னென்னா எவ்வளோ வேகம் எடுத்தாலும் அவ்வளோதான் எனக்கு வந்துட்டு இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து புதுசாக ரெடி பண்ணியிருந்தாங்க லாங் ஜம்ப் அந்த கிரவுண்டு. என்னென்னா பலகை இருக்குது, பலகைகள் இருக்குது, மண் கொஞ்சம் மேலாக இருந்துச்சு. நமக்கு அது கொஞ்சம் மைனஸ் பாயிண்டாக போயிடுச்சு. என்னென்னா இது எனக்கு முன்னாடி போனவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக லா டபுள் ஸ்டார் யாருமே போடல. அதெல்லாம் பார்க்கல வந்து நமக்கும் வராது அந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் என் பேஜில் நான் போனேன். ஃபஸ்ட்டு ஆளாக தாண்டினேன். ஃபஸ்ட் ஆளாக தாண்டக்குள்ளே நல்ல சரியான வேகம், சரியான வேகம் கரெக்டாக பலகையில் வச்சேன், அடித்தேன். லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தாறு தான் வந்துச்சு. ஒரு ஸ்டார் தான். நாலு நாலு ஐம்பது வந்தால் தான் ரெண்டு ஸ்டார். நாலு நாற்பத்தாறு தான் வந்துச்சு. சரி போச்சு, நம்மளால் தாண்ட முடியாது அந்த மாதிரி நினச்சிட்டேன். இப்போ தாண்டினதே வந்து சரியான வேகம், கரெக்டாக எய்ம் பண்ணி கரெக்டாக தாண்டினேன். இதே மாதிரி தான் தாண்டிட்டு இருந்தேன். இதே மாதிரி கரெக்டாக தாண்டிட்டேன். இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் நான் வேகமாக ஓடி நான் தாண்டணும்னு ஒரு தாண்டினா தான் அந்த நாலரை மீட்டர் தாண்ட முடியும்னு ஒரு மைண்டில் தோணுச்சு. கடவுளை வேண்டிக்கிட்டேன். அழுத்தினேன். திரும்பி ரெண்டாவது சான்ஸ் கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு சான்ஸ் தான். இப்போது கவுறு வரது ரெண்டு சான்ஸ் தான், லாங் ஜம்ப் ரெண்டு ரெண்டு சான்ஸ் தான். ஓட ஆரம்பித்தேன். நான் சரியான ரன்னிங்கு, இது வரைக்கும் அந்த மாதிரி ஓடினது கிடையாது. சரியான ரன்னிங். அந்த போர்டுக்கு முன்னே கரெக்டாக அக்யூராக வச்சு கரெக்டாக தாண்டினேன். நாலு ஐம்பத்தி நாலு, நாலு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா குதிச்சேன். எல்லாம் ஜோ எல்லாருமே கை தட்டினாங்க. மைக்கில் வாசிச்சுன்னு டபுள் ஸ்டார்னு சொன்னேன். எனக்கு வராது இந்த லாங் ஜம்ப் மட்டும்தான். அது கரெக்டாக தாண்டினோடனே ஓகே, நம்ம இப்போ இதில் ஒரு ஸ்டார் மட்டும் போட்டிருந்தா கன்ஃபார்மாக எனக்கு இந்த வேலை கிடச்சிருக்காது. டபுள் ஸ்டார் போட தான் எனக்கு வேலை கிடச்சிது. அப்பயும் எனக்கு தெரிஞ்சிச்சு, டபுள் ஸ்டார் போட்டோமா ஓகே, இது ஒன்று தான் நமக்கு வராது. ஏன்னா ரன்னிங் எப்போ ஓடுறாலும் சரி நான் தான் ஃபஸ்ட் ஆள் வருவேன். ரன்னிங் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே. அடுத்தது நானூறு மீட்ரு இது முடிச்சுட்டு இப்போ வந்தோம். பசங்கள்லாம் ஓகே எல்லோரும் ஓரளவு தாண்டி இருந்தாங்க. ஆனால் என் இதில் வந்து ஒரு மூணு பேர் தான், ஒரு ஏழு பேர் போனோம். அதில் லாங் ஜம்ப் தான் அதிகமாக அதிக பேர் வெளியே போனது லாங் ஜம்ப் தான். என்னென்னா இப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன என்ன சொல்கிறேன்னா, லாங் ஜம்புக்கு அதிக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த ப்ராக்டிஸ் மட்டும் இல்லைன்னா வச்சுக்க ஒன்று பவுல் ஆகுது, இல்லைனா லென்த்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்துட்டு லாங் ஜம்ப்பு ஹெவி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டர் போனோம். நானூறு மீட்டர் பார்த்தீங்கன்னா ஓட விட்டாங்க. நானூறு மீட்டர் வந்து அறுபத்தி ஆறு செகண்டில் என்னமோ ஓடி வந்திருந்தேன். எழுபது செகண்டுக்குள்ளே வந்தால் ரெண்டு ரெண்டு ஸ்டார், எண்பது செகண்டுக்குள்ளே வந்தால் ஒரு ஸ்டார். அறுபத்தாறு செகண்டில் வந்திருந்தேன். ஃபிசிக்கல் நல்லா நல்லா பண்ணியிருந்தோம். ஃபிசிக்கல் முடிச்சுட்டு அப்புறம் ஊருக்கு வந்துட்டோம். ஃபிசிக்கல் முடிச்சிட்டோம். ஃபிசிக்கல் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு என்னென்னா என் மைண்டுக்குள்ளார அது வரைக்கும் எனக்கு ஒரு பயமே பதட்டமும் கிடையாது. ஏன்னா எக்ஸாமு ஃபிசிக்கல் வந்து போலீஸ் எக்ஸாம் இருந்த மாதிரி தான். சரி அது அதே தான் இங்கேயும் கேட்குறான்ட்டு அட்டன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்று என்னென்னா interview ன்னு ஒன்று இருக்குது. மொத்தம் மூணு ப்ராசஸ்.
எக்ஸாம் ஃபிசிக்கல் முடிச்சிட்டோம். interview ன்னு வரக்குள்ள வந்துன்னா ஒரு பயம் வந்துருச்சு. எப்படி interview பற்றி ஒன்றும் ஐடியா இல்லை, அதை பற்றி எப்படி நம்ம பாஸ் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, அந்த மாதிரிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. தோண ஆரம்பிச்சு என்ன பண்ணிட்டேன்னா, சரி யூடியூப்பில் தேடி பார்ப்போம், ஏதாவது ஒரு கைடன்ஸ் ஏதாவது போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி தேடி பார்த்துட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா kaaki en kadhalan thangaraju சார் வந்து நிறைய வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோவில் நிறையா தேடினேன். அதில் பார்க்கல பார்த்தீங்கன்னா interview வந்து கைடன்ஸ் கொடுத்துருந்தாரு. அந்த கைடன்ஸ்லாம் பார்க்கல ரொம்ப பிடிச்சிங்க. சாருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி interview எப்படி ரெடியாக இருக்குது இல்லைங்க சார், எனக்கு உதவி பண்ணுங்க சார், அந்த மாதிரி கேட்டிருந்தேன். அப்புறம் thangaraju சார் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தார். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிசிக்கல் கிளியர் பண்ண பசங்களுக்கு வந்து அடுத்து interview எப்படி ரெடி ஆகுறதுன்னு ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தார். அதில் ஆட் பண்ணியிருந்தார். ஆட் பண்ணிட்டு அதில் நிறையா வழிமுறைகள் சொல்லியிருந்தார். மாடல் interview எப்படிலாம் அட்டன் பண்ணணும் அந்த மாதிரி கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் சார் வந்து ஒரு காவல்துறை நேர்முக தேர்வுக்கான வெற்றிக்கான வழிகாட்டி அந்த புக்கு சார் ஒன்று ரெடி பண்ணி கைப்பட எழுதின புக்கை வந்து எனக்கு சார் அனுப்பியிருந்தார். அதை நான் படித்தேன். அதுலேருந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். interview னா என்ன, எப்படி அணுகணும், அந்த மாதிரி சார் ஃபுல்லாக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு சார் சொல்லியிருந்தார், சார் புக்கு ஃபுல்லாக படிச்சிட்டேன், நல்லா இருந்துச்சுங்க சார், எனக்கு என்னன்னே தெரியாது இருந்துச்சு interview பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சார் சொன்னேன். அதுக்கப்புறம் சார் வந்து ஓகே இதில் இருக்க வழிமுறைகள் வந்து பின்பற்றி சார் ஒரு பெரிய நோட் ஒன்று போட்டு ஒவ்வொன்றுக்கும் பிரித்து பிரித்து எழுத சொல்லியிருந்தார். என்னென்னா சார் சிஆர்பிஎஃப்ல இன்ஸ்பெக்டராக இருக்கார். கரெக்டாக எங்களுக்கு ஃபிசிக்கல் முடிஞ்சு சார் வந்து லீவ் போட்டு வந்திருந்தார். அந்த ரெண்டு மாதம் வந்து எங்களுக்கு சார் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தார். என்னென்னா interview எப்படி ரெடி ஆகுறது அதை பற்றி வீடியோ நிறைய யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பார் சார். அதெல்லாம் பார்க்க பார்க்க ஓகே ஓரளவுக்கு இது நல்லா நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்க. அதுக்கப்புறம் ஈவினிங் டெய்லி ஈவினிங் வாக்கில் வந்துட்டு அந்த போன வருஷம் பேட்ச், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ வந்து ட்ரைனிங் இருக்க மாணவர்கள் வச்சு ஈவினிங் வந்து ஒரு கூகுள் மீட்டிங் நடத்துவார். அந்த மீட்டிங் வழியாக என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க, எப்படி அணுகணும், எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் நம்ம டவுட் கேட்டுக்கலாம் எல்லாமே எல்லாமே சார் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாரு எங்களுக்காண்டி. அந்த கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்காண்டி தான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சார் டெய்லி மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருப்பார். சார் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு எப்படி interview ஹாலுக்கு நுழையணும், எப்படி நம்ம பேசணும் எல்லாமே அவரே செஞ்சு காமிப்பார். அதெல்லாம் பார்க்கல நிறைய தெரிஞ்சிட்டோம். சார் அப்புறம் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு நோட்டை போட்டு எப்படி எப்படி interview என்னென்ன இது இருக்குது, செல்ஃப் இன்ட்ரோ, உன்னை பற்றி சொல், அந்த மாதிரி ஆரம்பிக்க சொல்லுவார் சார். இப்போது என்னுடைய செல்ஃப் இன்ட்ரோ ஃபுல்லாக நான் ஒரு வீடியோ மாதிரி ரெடி பண்ணி சாருக்கு அனுப்பினேன். சாரை பார்த்துட்டு நிறைய நிறைய குறைகள் சொல்லுவார், அதை மாற்றிக்குவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் பற்றி ஒரு அஞ்சஞ்சு பேஜ் விட்டு அதை பற்றி எழுத சொல்லுவார். என்னென்னா என்னுடைய பொழுதுபோக்கு, என்னுடைய மாவட்டம், என்னுடைய ஊர், என்னுடைய பேர், அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒவ்வொரு டாபிக் போட்டு அதுக்குள்ளார இப்போ interview என்னென்னா என்னை பற்றியே தான் கேட்க போகிறாங்க, என்னை சுற்றி நடக்கிறது தான் கேட்க போகிறாங்க. ஏன்னா எக்ஸாமில் என்னுடைய அறிவு சோதிச்சிட்டாங்க, ஃபிசிக்கலில் என்னுடைய உடல் திறன் சோதிச்சிட்டாங்க. அடுத்து என்னென்னா என்னுடைய மைண்ட் செட்டு, நான் எப்படிப்பட்டவன், எனக்கு என்ன திறமை, இதெல்லாம் சோதிக்கிறதுக்கு interview நடக்குது. அதனால் என்னை என்னை சுற்றி தான் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அதனால் நான் ஃபுல்லாக வந்து என்னை சுற்றி ஃபுல்லாக கவர் பண்ணேன். கைப்பட எழுதானே, எழுதி எழுதி திரும்பி திரும்ப மைண்டில் ஏற்றி ஏற்றி அதை சொல்லி சொல்லி பார்ப்பேன். எப்படின்னா லைப்ரரி போயிடுவேன். லைப்ரரி பசங்க வந்துட்டு கூ ரெண்டு பசங்களை கூட்டி போயிடுவேன். கூட்டி போயிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கேளுங்கடா, என்னை சுற்றி interview மாடல் interview நடத்துங்கன்னு அங்கே தினந்தோறும் காலைல போனோடனே ஃபஸ்ட்டு அதை முடிச்சிடுவேன். எக்ஸாமு ஃபிசிக்கல் அதனால் அந்த அது படிக்கிறப்போ கூட எனக்கு அவ்வளோ ஒரு பயம் பதட்டம் இல்லை. ஆனால் interview நினச்சா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பதட்டமாயிடுச்சு. அதுக்காண்டி ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் interview அட்டன் பண்ணால் என்னால் அதுக்கு மேலே பேச வரல. அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணிடணும். திரும்பி அதுலேருந்து போக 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 interview வந்து அங்கே என் பக்கம் கொண்டு வரவே முடியல. நிறைய மாடல் interview அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் என் interview வந்து புரிதலை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அதுக்கான சிந்தனை, அதுக்கான பேச்சாற்றல்லாம் வந்துச்சு. அப்புறம் சார் பார்த்தீங்கன்னா thangaraju சார் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருப்பார். டெய்லியும் காலைல ரன்னிங் விடுங்க, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள், டெய்லியும் ஒர்க் அவுட் இருக்கணும், அதை மட்டும் சொல்லுவார். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அந்த குரூப்லேயும் இன்றைக்கி என்ன பண்ணணும், இன்றைக்கி ஒர்க் அவுட் என்ன பண்ணீங்க அதை போட சொல்லுவார். அதையும் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் டெய்லியும் கண்ணாடி முன்னே பேச சொல்லுவார். ஓரளவு கண்ணாடி முன் நின்று பேசினேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. கண்ணாடி முன்னு பேச பேச தான் நம்ம எப்படி நம்ம லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் எல்லாம் எப்படி இருக்குது அதை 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 நம்ம நேராக பார்த்துக்கலாம்னு வச்சுக்க, ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு டெய்லியும் பசங்களை வச்சு ஒரு மாடல் interview நானே ஏற்படுத்திக்கணும்னு வச்சு போயிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கேளுங்கடா, நான் நல்லா ஆன்சர் பண்ணுறேன்னா எப்படி ஆன்சர் பண்ணுறேன்ட்டு நிறைய பேர் நிறைய தெரிஞ்சுக்குவேன். ஓகே, ஓரளவுக்கு நிறைய கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணிட்டு மாடல் interview நிறையா எங்கெங்கெல்லாம் மோக் interview போடுறாங்களோ அங்கெல்லாம் அட்டன் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மோக் interview அட்டன் பண்ணேன். ஒவ்வொரு இடத்துலையும் போக்குள்ள ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலேருந்து போக்குள்ள நமக்கு தெரியாத கொஸ்டின்லாம் வரக்குள்ள அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அதை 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 பற்றி நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவேன். இப்போது interview பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆ டு அக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கணும். என்ன ரேங்கு, படிநிலைகள், என்ன வேலை, இப்போ லா அண்ட் ஆர்டர்னால் காவல் நிலையத்தில் அங்கே என்ன நடக்கும், இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும்னு வச்சுக்க. எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். மாடல் interview அட்டன் பண்ணேன். அங்கங்கே என்னென்ன சஜஷன் சொன்னாங்களோ, என்னென்ன குறைகள் சொன்னாங்களோ எல்லாமே திருத்திக்கிட்டேன். ஓரளவுக்கு ரெடி ஆகினேன். டிசம்பர் இருபத்தி ரெண்டு வாக்கில் வந்து எனக்கு interview போட்டிருந்தாங்க. எங்கன்னா சென்னை ஓல்டு கமிஷனர் ஆஃபீஸில் வந்து போட்டிருந்தாங்க. எப்போனா பகல் பன்னெண்டு மணிக்கு போட்டிருந்தாங்க. நான் கிட்ட நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிட்டேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஈவினிங் நைட்டு ஒரு பத்து மணி வாக்கில் போயிட்டு ரூம் எடுத்து தங்கிட்டேன். தங்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வந்து அன்றைக்கி interview அட்டன் பண்ண பசங்கள்ட்ட வெளியே வரவங்களாம் ஒவ்வொருத்தனை பிடிச்சி கொஸ்டின் கேட்டுருந்தேன். என்ன இந்த மாதிரி கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க அந்த மாதிரிலாம் கேட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு வச்சுக்கிட்டேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறையா இந்த மாதிரி இவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, அந்த கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வந்துருந்துச்சு. அந்த மாதிரி கொஸ்டின்லாம் அவங்க கே கேட்கல. என்னென்னா interview பொறுத்த வரைக்கும் இப்போ எனக்கு கேட்குற கொஸ்டின் வந்து அவங்களுக்கு கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு கேட்குற கொஸ்டின் எனக்கு கேட்க மாட்டாங்க. என்னென்னா என்னை சுற்றி நான் என்ன அங்கே அந்த பயோடேட்டாவில் என்ன எழுதி கொடுக்கணும் அதை பற்றி தான் கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய interview ஹால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போயிட்டேன். பன்னெண்டு மணிக்கு போயிட்டு நாலு மணிக்கு தான் உள்ளார போனேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அது இதுன்ட்டு அப்படியே ஒரு பக்கம் போயிட்டு interview ஹால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹால் கூட்டி போவாங்க. அங்கே வந்து பயோடேட்டா கொடுப்பாங்க, ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்துட்டு ஊர், பேர், அச்சீவ்மெண்ட்டு, ஹாபீஸு, ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் கேட்பாங்க. அதில் எழுதணும். நான் ஸ்போர்ட்ஸ் வந்து கபடியும், ஹாபி வந்து என்னென்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு அதை பற்றி போட்டிருந்தேன். அச்சீவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் ஒரு ஒன்பது டைம் ப்ளட் டொனேஷன் பண்ணியிருந்தேன், அந்த மாதிரி போட்டிருந்தேன். எனக்கு வந்து குழுக்கள் ஒரு ஃபஸ்ட்டு பேனல் இருந்துச்சு. மொத்தம் மூணு பேனலு. குழுக்களில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு பேனல் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி, மூணு ஜென்ஸ் இருந்தாங்க.
கரெக்டாக எனக்கு நாலு மணி நாலு அஞ்சுக்கு உள்ளார போனேன். நாலு அஞ்சுக்கு உள்ளார போனோடனே அதுக்கு முன்னாடி போனவங்க எனக்கு முன்னாடி போனவர் வந்து ஒரு இருபது நிமிஷம் உள்ளார interview நடந்துருந்துச்சு. அவர் ஃபுல்லாக வேர்த்து ஊற்றி அப்படியே வெளியே வந்திருந்தார். அதெல்லாம் பார்க்கல ரொம்ப பயமாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு, நமக்கும் ஏதோ பண்ணிடுவாங்கன்ட்டு. ஒரு நாலஞ்சுக்கு உள்ளார போனேன். அது வரைக்கும் எல்லாம் குட் ஆஃப்டர்நூன் வச்சுருப்பாங்க. உள்ளார போனோடனே good evening madam, good evening சார்னு சொன்னோடனே அவங்க சிரிச்சிட்டாங்க, மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. சிறுவன் சொன்னோடனே எங்கள் சேரில் போய் கரெக்டாக போய் உட்காந்தேன். யார் ஃபஸ்ட்டு கொஸ்டின் சார் ஆரம்பிச்சார், சென்ட்ரல் இருந்து சார் ஆரம்பிச்சார். என்னன்னா உங்களை பற்றி சொல்லுங்கள் மிஸ்டர் சுரேந்தர் சொன்னார். நான் ஆரம்பித்தேன். கண்டிப்பாக சார், எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். என்னுடைய பேரை சொல்லிட்டு அப்புறம் என்னுடைய ஊர் வந்து பழனியாபுரம், எனக்கு கிரா கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அம்மா விவசாயம் பண்ணுறாங்க. நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு போட்டித் தேர்வு படிச்சுட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்சிசிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நான் காலேஜ் படிக்கல பார்த்தீங்கன்னா என்சிசியில் இருந்தேன். அதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, இது வரைக்கும் என்ன என்னென்ன கேம்ப் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எங்கெங்கே போயிருக்கீங்க அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு நாலு கேம்ப் அட்டன் பண்ணியிருந்தேன், எங்கெங்கே அந்த ஊர்லாம் சொல்லியிருந்தேன். அது சொன்னதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரைஃபிள் பற்றி ஏதாவது தெரியுமா கேட்டிருந்தாங்க. எஸ்எல்ஆர் பற்றி தெரியும், அதோடைய காலிபர் எவ்வளோ அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. சொன்னேன் seven point six two mm அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். என்சிசிலேருந்து ஒரு மூணு கொஸ்டின் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊரில் என்ன ஃபேமஸ் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. என்னுடைய என்னோடய ஊர் பார்த்தீங்கன்னா வாழப்பாடி. வாழப்பாடியில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக முத்துமலை மு முருகன் கோயில் அப்படிங்கிற கோயில் வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆயிடுச்சு. என்னென்னா அதோட height தான். மலேசியாவில் இருக்கிறது வந்து பத்து மலை முருகன் கோயில், அது வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தான். எங்கள் வாழப்பாடியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு அடி, அதோட ஒரு நாலு அடி அதிகம். அதனால் உல உலகத்திலே உயரமான சிலை அப்படிங்கிற ஃபேமஸ் ஆயிடுச்சு எங்கள் எங்கள் ஊரில். அதான் ரீசெண்டாக ஃபேமஸ்ஸு. அடுத்து கலைத்துறையில் உங்கள் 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 பேரில் யாராவது இருக்காங்களா அந்த மாதிரி கேட்டாங்க. ஆமாங்க சார் இருக்காங்க அப்படின்னா. யார் அப்படின்னு அவங்க திரும்பி கேட்டாங்க. யாருன்னா விஜய் அவங்க மாமா திரு எஸ் என் சுரேந்தர் அப்படின்னா. தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஒரு மூணு லாங்குவேஜில் பாடிருக்கார், ஐநூறு மேற்பட்ட பாடல். அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. என்னென்னா அவருக்கு யாராவது பின்னணி குரல் கொடுத்துருக்காரா அவர் அப்படின்னு கேட்டாங்க. ஆ ஆமாங்க சார் எஸ் சார்னு சொல்லிட்டு என்னென்னா அவர் வந்து மோகன், நடிகர் மோகன் அவர்களுக்கு பின்னணி குரல் நிறைய படத்துக்கு கொடுத்துருக்காரு அந்த மாதிரி சொன்னேன். சரி ஓகே, அவங்க வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. அடுத்து வந்து இன்னொரு கொஸ்டின் மேடம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச விலங்கு அதோடைய நல்ல பண்பு ஒன்று சொல்ல சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா நானும் டக்குன்னு எனக்கு யோசனை வந்தது என்னென்னா, பிடிச்ச விலங்குனா எங்கள் வீட்டில் வளர்க்குற நாய் தான் எனக்கு பிடிச்ச விலங்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னென்னா அதோட நல்ல பண்பு கேட்டிருந்தாங்க. நல்ல பண்பு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, டக்குன்னு வரல. அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னென்னா அது வந்து கடிச்சதில்லை யாரையும். அந்த ஒரு ஐடியா வச்சு நான் எப்படி சொல்லலாம்னு பிளான் பண்ணால் அது குறைச்சிருக்கு, எங்கள் வீட்டில் இருக்க நாய் வந்து குறைச்சது தவிர இது வரைக்கும் யாரையும் கடிச்சதில்லை, அது ஒரு நல்ல பண்பாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து சரி ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் இந்த சார் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரைட் சைடில் இருக்க சார் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நாட்டு ஹாபியில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புன்னு போட்டிருக்கீங்க, நாட்டுக்கோழி என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு அஞ்சாறு வகை சொன்னேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ முட்டை இடும், எத்தனை நாளில் எத்தனை நாளில் அவன் வச்சு கோழி குஞ்சு பறிக்கும் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் பறிக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டேன். அதில் ஒரு ரெண்டு கொஷின் அந்த மாதிரி இப்போ ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா நம்ம என்ன ஆன்சர் பண்ணுறோம், அதுலேருந்து திரும்பி இன்னொரு கொஷின் கேட்பாங்க, திரும்பி அதுலேருந்து ஆன்சர் பண்ணுறோம், திரும்பி அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. இப்போ நம்ம அதுக்கு மேலே கேட்க வாய்ப்பு இல்லைனா தான் அதோட நிறுத்திக்கிட்டு அடுத்தது போகிறாங்கன்னு வச்சுக்க. அடுத்து இன்னொரு சார் கேட்டாங்க. சார் என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ஏன் எஸ்ஐக்கு வேலைக்கு வரீங்க, வேறு வேலைக்கு எதுக்காக போகலாமே அந்த மாதிரி கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, காலேஜ் படிக்கல என்சிசியில் இருந்தேன், அதனால் UNIFORM UNIFORM போடணும்னு ஆசை, UNIFORM மேலே காதல் வந்துச்சு. UNIFORM தான் எப்பயுமே போட்டு சுற்றிட்டு இருப்பேன் என்சிசியில் இருந்தால். அதனால் UNIFORM மேலே ஒரு அளவுடைய பிரியம். அதனால் போனால் யூனி காவல்துறையில் தான் சேரணும்னு ஆசை, அதனால் படிக்க ஆரம்பித்தேன் சார் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்ட்டாங்க. அடுத்தது சாரு சார் கேட்டிருந்தாங்க, என்ன என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ளட் டொனேஷன் பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் எத்தனை டைம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டாங்க. நைன் டைம் பண்ணியிருக்கேங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னென்னா எவ்வளோ எம்எல் ஒரு தட்டியும் எடுப்பாங்க அந்த மாதிரி கேட்டாங்க. நான் முந்நூற்றி முந்நூற்றம்பது எம்எல் ஒரு தட்டி எடுப்பாங்க, அது ஒரு யூனிட்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அடுத்து மேடம் வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, சுச்சுவேஷன் பேஸ்டு கொஷின் கேட்டிருந்தாங்க. நீங்கள் உங்கள் மனைவி இருக்கீங்க, உங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்களும் உங்கள் மனைவி இருக்கீங்க, ரெண்டு பேர்த்துக்கு எஸ்ஐ ஆகணும்னு கனவு, ஆனால் ஒரே ஒரு போஸ்ட் கிடைக்குது, நீங்கள் நீங்கள் போவீங்களா இல்லை உங்கள் மனைவி அனுப்புவீங்களா அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. கேட்டதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஃபஸ்ட்டு பேசிக்குவோம், பேசிக்கிட்டு நான் தான் போவேன் மேம் அப்படின்னேன். அப்படின்னு சொன்னோடனே சரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருது, அப்போ யார் அனுப்புவீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வாய்ப்பு இருக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்கள அனுப்பிடுவேன், அவங்கள அனுப்பிட்டு நான் திரும்பியும் தொடர்ந்து முயற்சி பண்ணி எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குள்ள நான் அதில் ஜெயிச்சு வந்துடுவேன் அப்படின்னேன். சரி ஃபஸ்ட்டு எதுக்கு நீங்கள் போகணும், நீங்கள் உங்கள் மனைவி கொடுத்துருக்கலாமே ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் போனால் தான் என் ஃபேமிலி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருப்பேன், எங்கள் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி சொன்னேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏன் உங்கள் மனைவி போயிருந்தால் உங்கள் வீட்டை பார்த்துக்க மாட்டாங்களா, உங்கள் ஃபேமிலியை அவங்க பார்த்துக்குவாங்களே, ஏன் அவங்கள அனுப்பியிருக்கலாமே அந்த மாதிரி கேட்டாங்க. சரி நான் போனால் தான் எங்கள் ஃபேமிலி அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி அதோட என்னோடய interview முடிஞ்சிடுச்சு. interview முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு என்னை சுற்றி கேட்டதுனால எல்லா ஆன்சரும் கரெக்டாக பண்ணிட்டேன். நம்பிக்கையோடு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு மார்க் குறைஞ்சபட்சம் போட்டுருவாங்க அந்த நம்பிக்கையில் இருந்தேன். அப்புறம் சார் வெளியே வந்தோடனே சாருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி thangaraju சாருக்கு பண்ணியிருந்தேன். சார் interview நல்லா இருந்துச்சுங்க சார், நான் நினச்சதோட ஓரளவுக்கு ஸ்லோவாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு வந்து ரிசல்ட் வந்துருந்துச்சு. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தாலுக்கு எஸ்ஐ போஸ்ட் கிடச்சிருந்துச்சி. interview வில் பத்துக்கு எட்டு மார்க் போட்டேன். பத்து எட்டு மார்க் கிடச்சோன்னே ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் thangaraju சார் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி தாலுக்கு எஸ்ஐ போஸ்ட் கிடச்சிருக்குங்க சார், interview வில் பத்துக்கு எட்டு போட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப thank you sir, கோடான கோடி நன்றி அந்த மாதிரி போட்டிருந்தேன். சார் வந்து சார் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டார். சார் வந்து இந்த மாதிரி உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள், நேர்மையாக இருக்கணும், கட கடமையை கரெக்டாக செய்யணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. Thank you சார்னு சொல்லியிருந்தேன். என்னென்னா interview தான் ரொம்ப நினச்சி பயந்துட்டு இருந்தேன். interview வில் வந்து இந்த இந்த அளவுக்கு ஒரு பத்துக்கு எட்டு மார்க் போட்டோன்னா அதுக்கு முழுக்க முழுக்க வந்து thangaraju சார் தான் காரணம். thangaraju சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு தெரியாது இருந்து interview வில் இந்த அளவுக்கு மார்க் எடுத்தாருன்னா முழுக்க முழுக்க thangaraju சார் தான். என்ன மாதிரி இந்த என்ன இந்த மாதிரி இந்த அடுத்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மாதிரி கைடன்ஸ் நிறைய கொடுப்பேன். thangaraju சார் ரெடி பண்ணுவார்னு நினைக்கிறேன். Thank you sir Thangaraj sir, ரொம்ப நன்றிங்க சார். என்னென்னா எங்கள் ஊரில் நான் ஃபஸ்ட்டு எஸ்ஐயே செலக்ட் ஆகியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போலீஸ் எக்ஸாம் எழுதிட்டு அது ஓவரால் ஒரு மார்க் போயிடுச்சு. அதை போனோடனே சரி நமக்கு படிப்பு இல்லைன்ட்டு போயிருந்தேன்னா இந்த வேலை எனக்கு கிடச்சிருக்காது. திரும்பியும் ஒரு விடாமுயற்சியோட திரும்பியும் மன போராட்டத்தோடு இறங்கி படித்து எக்ஸாமு, ஃபிசிக்கலு, interview இது எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கேன். விடாமுயற்சி தான். அந்த இடத்துல ஒரு சோர்வு ஏற்பட்டு வேணாம் நமக்கு வேணாம் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுச்சு அந்த மாதிரி போயிருந்தேன்னா வச்சுக்க எனக்கு இந்த வேலை கிடச்சிருக்காது. எல்லாத்தாலையும் முடியும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி தேடி வரும், அவ்வளோதான். இப்போது நான் இப்போ அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அங்கே அங்கே நிறுத்திட்டு அப்படியே போயிருந்தேன்னா எனக்கு இந்த எஸ்ஐ வேலை கிடச்சிருக்காது. இப்போ தொடர்ந்து முயற்சி பண்ணி படிக்கணும் வேலை கிடச்சிது. அந்த மாதிரி இந்த இதுலேயே வந்துட்டு ஓவரால் விட்ட மாணவர்கள் ஒன்றே ஒன்று தான். என்னென்னா இது முன்னாடி நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட C R P F, S S C, group one, group two எல்லாமே எல்லாமே எழுதியிருக்கேன். இது நான் ஒரு நாலு போலீஸ் எக்ஸாம் எழுதிட்டேன். இதோட இது வந்து ரெண்டாவது எஸ்ஐ எக்ஸாமு. இதுலையுமே தோல்வி தான். இந்த இந்த எக்ஸாமில் தான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். என்னென்னா உன்னை வெல்லும் தகுதி வந்து தோல்விக்கே இருக்கும்போது அந்த தோல்வி வெல்லும் தகுதி ஒரு நாள் உன்னை வந்து சேரும். அந்த ஒரு நம்பிக்கை தான். என்னென்னா தொடர்ந்து முயற்சி தான். தோல்வி தான் நான் சந்திச்சு இருந்திருக்கேன். அந்த வெற்றி வந்து ஒரு நாளாவது அடைஞ்சிடணும் அந்த ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தான் படித்தேன். என்னை சுற்றி யாருமே நம்பலனாலும் நான் என்னை என் மேலே நம்பிக்கை வச்சு நான் படித்தேன், அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்களும் படிங்க, பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் கிடைக்கும். உங்களுடைய ஆர்வம் தான். தொடர்ந்து முயற்சி பண்ணி படிங்க, உங்களுக்கும் வெற்றி தேடி வரும், உங்களையும் அடையும். ஓகேவா? சார் வந்து அடுத்த டைம் இதே மாதிரி ஒரு கைடன்ஸ் கொடுப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எஸ்ஐ பேட்சுக்கும் கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. நாங்களும் உறுதுணையாக இருப்போம். மாணவர்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். அனைவரும் காவல்துறையில் சேர வாழ்த்துக்கள்.